சொந்தமா ஒரு சென்ட் இடம் வாங்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்காது? அது அழகர் கோயிலுக்கு அழகுமலையானுக்கு பக்கத்துலனா சூப்பர்ல. நம்ம மதுரையில அழகர் கோயில் பக்கத்துலயே கேரளா நீட் அகாடமிக்கு மிக அருகில் நம்ம நியூ வெல்த் ப்ராப்பர்ட்டிஸோட பாலாஜி அவென்யூ இருக்குங்க. நம்ம மனைப்பிரிவோட சிறப்பம்சம் என்னென்னு பாத்தீங்கன்னா, DTCP RERA approved இருக்கு. இந்த பிளாட்ஸ்ல கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸும் இருக்குங்க. இந்த மனையில 30 அடி 33 தார் சாலைகள் இருக்கு. 65 அடியிலேயே நிலத்தடி நீர்மட்டமும் இருக்கு. 24 ஹவர்ஸும் பஸ் வசதி இருக்குங்க. உலகத்தரமான ஸ்கூல்ஸ், காலேஜ்லாம் நம்ம பிளாட்ஸுக்கு ரொம்ப பக்கங்க. மகாத்மா மாண்டிசோரி ஸ்கூல்ஸ், ஆயிரா வைஷ்யார் காலேஜ்லாம் நம்ம பிளாட்ஸ்ல இருந்து 5 நிமிஷம் தாங்க டிராவல். லதா மாதவன் காலேஜ், சாக்ஸ் காலேஜ்லாம் நம்ம பிளாட்ஸ்ல இருந்து 10 நிமிஷம் தாங்க டிராவல். அது மட்டும் இல்லாம நம்ம பிளாட்ஸ்ல இருந்து மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட், சரவணா ஸ்டோர், மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல்ல வெறும் 20 நிமிஷம் தாங்க டிராவல். நம்ம பாலாஜி அவென்யூ சுத்தி வீடுகள், கடைகள்லாம் நிறைய இருக்குங்க. கமர்ஷியலான இடத்துல கம்மி விலையில பிளாட்ஸ். சித்திரை ஆஃபரா உடனடியா பத்திரப்பதிவு செய்யறவங்களுக்கு தங்க நாணயம் ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. சென்ட் 7 லட்சம் வித்துட்டு இருக்க இடத்துல நம்ம நியூ வெல்த் ப்ராப்பர்ட்டிஸ் பாலாஜி அவென்யூ மூலியமா 6,50,000த்துக்கே.